திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் மீது ரெட் டாக்ஸி கார் மோதிய விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலி, 5 பேர் படுகாயம், அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா நெருங்கி வரும் நிலையில் பவானி கூடக்கரையை சேர்ந்த பக்தர்கள் பாத யாத்திரை வந்தனர். அவர்கள் இன்று தாராபுரம் புறவழிச்சாலை வழியாக வரப்பாளையம் என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது பாத யாத்திரைக்கு வந்த பக்தர்கள் மீது ரெட் டாக்ஸி வாடகை கார் பக்தர்களின் பின்பகுதியில் மோதியதில் இதில் ஈரோடு பவானி கூடக்கரையை சேர்ந்த ராமன் வயது 54 என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் பவானி கூடக்கரையை சேர்ந்த வினயன், பொன்னுசாமி, சுந்தரம், துரையன், அமுதராஜ் ஆகியோர் 5 பேர் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 5 பேரையும் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்துள்ளனர். பக்தர்கள் மீது கார் மோதிய சம்பவம் தாராபுரம் பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வாடகை கார் ஓட்டுநரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.